My name is Magizhini. இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து ரூத்து. இப்போ ஒரு ஊரில் வந்து ரூத்துன்னு நகோமின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்களாம். அவங்களுக்கு வந்து ரெண்டு மருமக. அவங்களுக்கு வந் அப்போ ஒரு நாள் வந்து அந்த ஊரில் வந்து பஞ்சம் வந்துருச்சு. அந்த டைம் வந்து அஹ், அவங்க ரெண்டு மகனுமே செத்துட்டாங்க. அஹ், ஆ? அப்போ நகோமியோட சொந்த ஊருக்கு அவங்க போனாங்களாம். அப்போ வந்து ரூத்தா போனாங்க. எனக்கு தூக்கம் வருது. ரூத் கேட்டாங்களாம். ஆண்டிக்கு ரூத்து ஹெல்ப் பண்ணாங்களா? Thank you.